அதிமுகவா திமுகவா? எந்த பக்கம் சேர்கிறது தேமுதிக? பிரேமலதாவின் ப்ளான் பி, இதுதான் தேமுதிகவின் அடுத்த முடிவு. தமிழ்நாட்டில் அரசியல் களம் தற்போது தீவிரமாக சூடேறி வருகிறது. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு எந்த கூட்டணியில் தேமுதிக இணையப் போகிறது என்பது மிகப்பெரிய கேள்வியாக மாறியுள்ளது. தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தற்போதைக்கு திமுக, அதிமுக ஆகிய இரு கூட்டணிகளிடமிருந்து சம தூரத்தில் இருக்கிறார். கூட்டணி குறித்து ஜனவரியில் அறிவிப்போம் என்று அவரது ஒரு வாக்கியம் அரசியல் வட்டாரங்களில் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவிலிருந்தும் திமுகவிலிருந்தும் தேமுதிகவுக்கு அழைப்புகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் இருதரப்பும் பிரேமலதாவை தங்கள் பக்கம் இழுக்க பல்வேறு அரசியல் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளன. சமீபத்தில் பிரேமலதாவின் தாயார் மறைவுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தார். அதன் பின்னர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக தலைவர் அண்ணாமலையும் சென்று ஆறுதல் தெரிவித்துள்ளார். இது அரசியல் மரியாதையாக தோன்றினாலும் அதற்குள் கூட்டணி கணக்குகள் தெளிவாக இருக்கிறது. முன்னதாக ராஜ்யசபா சீட் பிரச்சினை காரணமாக அதிமுகவுடனான உறவு முறிந்ததே தேமுதிகவுக்கு திருப்புமுனையாக அமைந்தது. அதன் பிறகு பிரேமலதா திமுகவுடன் நெருக்கம் ஏற்படுத்தினார். ஆனால் சமீபத்தில் திமுக அரசின் சட்டம் மற்றும் ஒழுங்கு நிலையை கடுமையாக விமர்சித்தது இரு தரப்புகளையும் சம தூரத்தில் வைக்கும் அரசியல் யுக்தியாகவே பார்க்கப்படுகிறது. அதிமுக தற்போது பாமக, தவெக ஆகிய கட்சிகளை தங்கள் கூட்டணியில் இணைக்க முயற்சிக்கிறது. தேமுதிகவும் அதிமுகவுடனான கதவை அடைக்காமல் அதே சமயம் திமுகவுடனான வாய்ப்பையும் திறந்து வைக்கிறது. அரசியல் அங்கீகாரம் பெற 2026 சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது 8 எம்எல்ஏக்கள் தேமுதிகவில் வெற்றி பெற வேண்டும். அதிமுக கூட்டணியில் சேர்ந்தால் குறைந்தது 10 தொகுதிகள் உறுதி என பிரேமலதா நம்புகிறார். காரணம், விஜயும் பாமகவும் அதிமுக கூட்டணியில் இணையும் வாய்ப்புகள் இருப்பதால் வட மாவட்டங்களில் தேமுதிக வாக்கு வங்கி வலுப்பெறும். அதே சமயம் அதிமுகவுடனான வாய்ப்பு இல்லையெனில் திமுக கூட்டணியில் சேர்ந்து அதிக தொகுதி பங்கீடு பெற்றுக் கொள்ளலாம் என பிரேமலதா தன்னுடைய கணக்கை போடுகிறாராம். அவரை பொறுத்தவரை இப்போதைய முக்கிய இலக்கு 10 எம்எல்ஏக்கள் மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட்டுதான். இதன் அடிப்படையில் ஜனவரி மாதமே தேமுதிக கூட்டணி முடிவை அறிவிக்கும் முக்கிய நேரமாக இருக்கலாம் என அரசியல் பார்வையாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.